ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆந்திராவில் ஒரு கிராமம். சிவலிங்கம் தயார் பண்ணியாச்சு. அந்த சிவலிங்கத்தை கொண்டு போய் உள்ளே வைக்க முடியல, கர்ப்ப கிரகத்தில் தூக்க முடியல. மகாபெரியவட்ட வந்திருக்கு. திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கிற வைத்தியநாத சாஸ்திரிங்கிற ஒரு ஸ்காலரை பெரியவா வச்சுட்டார். வந்துட்டார், சாயங்காலத்துக்கு மேலே வந்துட்டார். பெரியவா அவளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். இவரை உங்கள் கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போங்கோ, நான் வச்சு எப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட காதலை சில விஷயங்களை பெரியவா சொல்கிறார். சரி பெரியவா, சரி பெரியவா, உத்தரவு பெரியவா. யார்? வைத்தியநாத சாஸ்திரி. இந்த கிராமத்திலேருந்து வந்தவளுக்கு பிரசாதத்தை பெரியவா கொடுக்குறார். இவரை கூட்டிகிட்டு போயிடுங்க உங்கள் ஊருக்கு, உங்கள் ஊரில் இருப்பார். இவருக்கு தங்கறதுக்கு கொஞ்சம் ஆச்சார சுத்தமாக ஒரு கிரகத்தை ஏற்பாடு பண்ணி கொடுங்க. இவர் சமையலுக்கு தேவையான பொருட்களை அவற்றை கொடுத்துருங்கோ. அரிசி, பருப்பு, காய் இதெல்லாம் அவருக்கு வாங்கி கொடுத்துருங்கோ. அவர் தனியாக சுயம்பாகம் பண்ணிப்பார். உங்கள் கிராமத்தில் இருப்பார். இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுவார். இந்த வேலை சிவலிங்கத்தை கர்ப்பகிரகத்தில் கொண்டு போய் வைக்கணும், அதை முடிச்சுட்டு வந்துடுவார். நீங்கள் அவரை கூப்பிட்டு போகோ, பத்திரமா பார்த்துக்குங்க. பெரியவா அனுப்பிச்சிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. கிராமத்தில் இருக்கிறவ அந்த வைத்தியநாத சாஸ்திரியை கூப்பிட்டு ஊருக்கு வந்துட்டார். கிராமத்தில் ஒரு வீடு அவருக்கு தயார் பண்ணி கொடுத்துட்டாச்சு. அவர் தங்கறதுக்கு, அனுஷ்டானத்துக்கு, குளிக்கிறதுக்கு எல்லாம் வசதியான ஒரு கிரகத்தை அவருக்கு தயார் பண்ணி கொடுத்துட்டார். ஊருக்கு வந்துட்டு முதல் நாள் காலங்கார்த்தால பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்தில் ஸ்நானத்தை முடிச்சுட்டு அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு கோவிலுக்கு போகிறார். கட்டியிருக்கா இல்லையா, கோவிலில் சிவலிங்கம் நகர்த்த முடியாமல் இருக்க பத்தில சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு ஒரு மணி நேரம் பஞ்சாட்சர மந்திரம், சிவாய நம சொல்லலாம், நமச்சிவாயன்னு சொல்லலாம், பஞ்சாட்சர மந்திரம் ஒரு மணி நேரம் ஜபிக்கிறார். முடிச்சு எழுந்து போயிட்டார்.
என்னடா இது, சாமி வந்தது, மகாபெரிவான்சார் வந்து ஜபம் பண்ணினார், கிளம்பிட்டாரே, சரி நாளைக்கு நடக்கும் போல இருக்கு, நாளைக்கு அதை சொல்லுவார் போல இருக்கு. அடுத்த நாள் அதே போல் அவரோட ரொட்டீன் எல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து ஒரு மணி நேரம் உட்காந்து ஜபம் பண்ணுவார், போயிடுவார். 2 நாள் 3 நாள் 4 நாள் ஓடிண்டே இருக்கு. ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம் ப்ளஸ் கவலை. என்னடா அதை இவர் ஒன்றும் சொல்லவே மாட்டேங்கிறார், எப்போ இந்த லிங்கத்தை எடுத்து வைக்கிறது, எப்போ வேலையை ஆரம்பிக்கிறது, அவளுக்கும் குழப்பம். நாள் ஓடிட்டு இருக்கு. 21 நாள் ஜபம் முடிஞ்சாச்சு. 21 நாள் ஆச்சு. பெரியவா சொல்லி அனுப்பிச்ச விஷயம் அவர் சொல்லலை, நான் இத்தனை நாள் இருக்க போறேன், பெரியவா அதெல்லாம் சொல்லியிருக்கேன், எதுவுமே சொல்லலை. அதுக்கு அவள்கிட்ட சொல்லணும், அவளுக்கு என்ன, இந்த சிவலிங்கம் உள்ளே போகணும், அவ்வளோதான், சுலபமாக இருக்கணும். நீங்கள் திருநாவுக்கரசர் அப்பரோட இதில் பார்த்தீங்கன்னா, இந்த பல்லவ மன்னன் அவரை ஒரு கல்லில் கட்டி கடலில் விடுவான், சமண மதத்தை சேர்ந்தவர். இந்த கல் ஒரு தக்கையாக மாறி அவரை கொண்டு போய் திருப்பாதிரி புலியூர் கடலூர்ல கரை சேர்த்துடும். கல் தக்கையாருது. பகவான் நினைச்சா ஒரு கல்லை தக்கையாக்க முடியும், ஒரு தக்கையை கல்லாக்க முடியும். பகவான் நினைக்கணும். இந்த கிராமத்தில் இருக்கிறவா சரி காத்துட்டு இருக்க, நாள் ஓடின்னு இருக்கு. 21 நாள் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு ஜபத்தை முடிச்சார். எங்க கோவிலில் ஒரு 7-8 பேர் இருந்தார் கிராமத்து வாசிகள். அவளை கூப்பிட்டார், இந்த சிவலிங்கத்தை இப்ப தூக்குகோ, கொண்டு போய் கர்ப்பகத்தில் வைங்கோ அப்படிங்கிற. யாரு? வைத்தியநாத சாஸ்திரி. என்னடா சாமி இது வரைக்கும் எதுவும் சொல்லலை, இன்னைக்கு சொல்லியிருக்கு. சரி இன்னைக்குன்னு பார்த்தா ஆட்கள் கம்மியாக இருக்கோமே, என்ன 30-40 பேர்லாம் சேர்ந்து தூக்கியிருக்கார். சாமி ஒரே நிமிஷம் ஆட்களை நாங்கள் கூப்பிட்டு வந்துடுறோம் சாமி, நாங்கள் 10 பேர் தான் இருக்கோம், ஒரு கொஞ்சம் பேர் கூப்பிட்டு வந்துடுறோம். இல்லை இல்லை நீங்களே தூக்குங்கோ, நீங்களே எடுத்து தூக்கி உள்ளே வச்சுருங்கோ, நீங்களே எடுத்துடலாம், நமச்சிவாய் நமச்சிவாய் சொல்லிவிடுங்க அப்படிங்கிறது. இருக்கிற அந்த 8 பேர் 10 பேர் நமச்சிவாய நமத்தை சொல்லி அந்த சிவலிங்கத்தை தூக்குறார்.
அது நாள் வரைக்கும் அந்த தூக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுத்தி அந்த சிவலிங்க திருமேனி, அந்த சிலா விக்கிரகம் ஒரு பஞ்சு மாதிரி வருது, ஒரு தக்க மாதிரி வருது. அப்படியே அசால்ட்டாக ஒரு குழந்தையை தூக்கிற மாதிரி தூக்கிட்டு போறா. இப்போ எல்லாரும் ஆச்சரியத்தில் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறார். என்னடா அது இவ்வளோ ஈஸியாக இருக்கு, இவ்வளோ ஈஸியாக இல்லையே, கொண்டு போய் உள்ள வைக்கிறார். இவருக்கு வர இந்த வைத்தியநாத சாஸ்திரிக்கு நமஸ்காரத்தை பண்றார். சாமி என்ன மந்திரம் போட்டீங்க சாமி, ஒரு தக்க போல வந்தார் சாமி ஈஸ்வரன். சிவசிவா, நான் இல்லை, எல்லா காரணம் மகாபெரிவர். அவர் தான் கிட்ட சொன்னார். 21 நாள் அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி உட்காந்து பஞ்சாட்சர மந்திரத்தை நீ ஜபிச்சுட்டு 21 நாள் பூர்த்தியான உடனே அவளை தூக்கி உள்ள வைக்க சொல்லு, இந்த சிவன் அழகா உள்ள போயிடுவார். அந்த மகான் சொன்னார். அவர் வாய் முகூர்த்தம், அவருடைய அனுகிரகம், அந்த சிவலிங்கம் ஒரு குழந்தை போல உங்களுக்கு கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த காஞ்சிபுரம் இருக்கிற திசையை நோக்கி அந்த கிராம மக்கள் விழுந்து நமஸ்காரம் பண்றாங்க. நம்மெல்லாம் ஒரு கிரேன் கொண்டு வரணுமா இன்னைக்கு யோசிப்போம். அன்னைக்கெல்லாம் கிரேன் கிடையாது. ஒரு கிரேன் கொண்டு எடுக்கணுமா, எப்படி தூக்கணும், ஏதாவது மிஷினரிஸ் வேணுமா, இன்ஜினியரிங் டெக்னாலஜியை வச்சு பண்ணலாமான்னு இன்னைக்கு நம்ம பார்ப்போம். பாருங்க, வெறும் பஞ்சாட்சர மந்திரத்தினுடைய மகிமையை நமக்கு உணர்த்துவதற்காக அந்த நாமத்தை சொன்னா நகராத கல்லும் நகருது அப்படின்னா, இந்த நாமத்தை சொன்னா பகவானும் நமக்காக அனுகிரகம் பண்ண மாட்டாரா, நமக்காக ஒரு நல்லது செய்ய மாட்டாரா? இந்த நம்பிக்கை நமக்கு வரணும். அதற்காகத்தான் இந்த நிகழ்வை பரமேஸ்வரன் நமக்கு கொடுத்திருக்க. அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.